இப்போ இவங்க நினச்சா குவார்டர் பாட்டில் தூக்கி வீசினா வெடிகுண்டு, ஆனால் வந்து வடிவேல் சொன்ன மாதிரி தான், உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியான்ற மாதிரி இவங்களுக்கு குவார்டர் பாட்டில் வேணால் வீசிட்டாங்கன்னா வெடிகுண்டு வீச்சுன்றாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் உண்மையிலேயே குண்டை வீசியிருக்காங்க. நீங்கள் பார்த்தா நாடாளுமன்ற சம்பவம், நாட்டுடைய நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து இப்படி பண்ணது வந்து வரலாற்றிலே நடராது. இது வந்து இந்தியாவோட இமேஜை ஒரே செகண்டில் போட்டு மண்ணில் போட்டு போச்சு. நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைய முடியாதுங்க ஷூவோட. ஏன்னா வாட்சு, மோதிரம் எல்லாத்தையும் கழட்டி போட்டுடணும். ஒரு எந்த மெட்டல் பார்ட்ஸுமே உடம்புல இருக்கக்கூடாது. பெல்ட்டையும் கழட்ட சொல்லிடுவான். ஷூ சாக்ஸையும் கழட்டி அதில் போட்டுடணும். நாடாளுமன்றத்துக்குள்ள ஷூவை செக் பண்ணாமல் அனுப்புனா அப்படின்னா எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு வேலையை அது பாருங்க. ஒரு பிரதமர், ஒரு உள்துறை அமைச்சர்லேருந்து இராணுவ அமைச்சர்லேருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சபை. நல்ல வேளை இவங்க யாருமே சபைக்கு போக மாட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. சபாநாயகர் உட்காந்துருப்பார், ஏன்னா அந்த சீட்டு காலியாக இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஜி அன்னைக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நல்ல காமெடியாக இருந்திருக்கும். அவங்க நேரம் ஜிக்கு நேரம் தான் குதிச்சிருப்பாங்க அந்த டேபிள் மேலே, நச்சுன்னு குதிச்சு நின்னோன்ட்டு யாரா நீங்களா அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். அந்த காட்சியெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். லைவ்ல வர்றதுனால நம்ம ஆட்கள் மீம்ஸை போட்டு கொளுத்திருப்பாங்க. அன்னைக்கு அந்த காட்சி நடக்கலை.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இந்தியாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லோல் கல்லோல் பட்டு போயிருக்கிறது. ஏன்னா நான்கு நாட்களை கடந்து அந்த பார்லிமெண்ட் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதே நாளில் நடந்திருக்கிறது.
பார்லிமெண்ட் அட்டாக்னே போட மாட்டாங்களே இந்த இந்த கோடி மீடியா பூரா, அந்த காசு வாங்கிட்டு விளம்பரம் வாங்கின பூரா பார்லிமெண்ட் சம்பவம் அப்படின்னு போடுறாங்க. என்ன சம்பவம்? இப்போ இவங்க நினச்சா குவார்டர் பாட்டில் தூக்கி வீசினா வெடிகுண்டு, ஆனால் வந்து வடிவேல் சொன்ன மாதிரி தான், உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியான்ற மாதிரி இவங்களுக்கு குவார்டர் பாட்டில் வேணால் வீசிட்டாங்கன்னா வெடிகுண்டு வீச்சுன்றாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் உண்மையிலேயே குண்டை வீசியிருக்காங்க. நீங்கள் பார்த்தா நாடாளுமன்ற சம்பவம், இளைஞர்கள் ஏதோ ஒன்று போடுறாங்க புதுசாக. இவங்களை காசு கொடுத்தா எந்த வார்த்தையை வேணாலும் கண்டுபிடிப்பாங்க. புரியுதா அவங்களுக்கு? காசே கொடுக்கலன்னு வைங்களேன், இவங்களுக்கு மூளையே வேலை செய்யாது. நடைப்பயிற்சின்னு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவர் நடைப்பயிற்சி சென்று கொண்டு, ஏன்டா பிறந்து அவனுக்கு எழுபது வயசு ஆகுது, வாக்கிங் போகிறான், அதை போய் நடைப்பயிற்சியா அமைச்சர் இவர் வந்து முன்னாள் அமைச்சர் நடைப்பயிற்சி செய்த போது நாய் கடித்து விட்டதுன்னு போடுவாங்க. அவன் என்ன குழந்தையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மாடா அறுபத்தஞ்சு வருஷமாக நடைப்பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கான்ற மாதிரி. கோடி மீடியாவோட தொல்லை காசை வாங்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
ஏன்னா இப்போ இந்த சம்பவம் நடந்து இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல பிரதமர்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திறந்துட்டாரு. ஆனால் வீடியோ இல்லாமல் ஒன்லி ஆடியோவும் இல்லாமல் ஒரு பேப்பருக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாப்புல. ஜக்ரன் டைனிக் அப்படிங்கிற ஹிந்தி பேப்பருக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார். இது ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம், மனசு வலிக்குது அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. இதை வந்து அரசியல் ஆக்காதீங்கன்னு பேசியிருக்கிறார். பிரதமர் வாய் திறந்திருப்பது எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ அரசியலாக்காதீங்க என்ன சொல்ல சொல்ல, ஏன் வெடிகுண்டு போட்டு பார்லிமெண்ட்டை நாசமாக்கி எல்லாம் செத்து போனால் கூட ஐயோ இது அரசியலாக்காதீங்க வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுருமா என்னன்னு தெரியல. நாடாளும் ஒரு ஒரு நாட்டோடைய நாடாளுமன்றத்துக்குள்ளே நடந்திருக்கு சம்பவங்கள் வந்து, நீங்கள் இங்கிலாந்து பார்லிமெண்ட்டில் சண்டை நடந்திருக்கு, நீங்கள் அந்த மெக்சிகோ பார்லிமெண்ட்டில் அவன் அடித்து மண்டையை உடைச்சிருக்கான். இதெல்லாம் நடந்திருக்குன்னா நாடாளுமன்றத்துக்குள்ளே அந்த எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியும் மோதிக்குவாங்க, மண்டையை உடைச்சிருக்காங்க.
ஆளுங்கட்சியும்
மலேசியாவில் சண்டை நடந்திருக்கு, சண்டை நடக்காத ஊரே கிடையாதுன்னு வச்சுங்க. ஆனால் ரெண்டு பேர் வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த முப்பது வருஷத்தில் வந்து நான் வந்து பிரைம் பிரசிடெண்ட் வந்து மூணு பிரசிடெண்ட்டோடைய விசிட் அட்டன் பண்ணியிருக்கோம். வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போதும் சரி, அத்வானிக்கு தீவிர பாதுகாப்பு போட்டிருந்ததும் சரி, எல்லா ப்ரெஸ் மீட்டுகளையும் இது பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் எப்படி தெரியுமா, வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டராக இருக்கார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வராரு, வேறு ஒன்றுமே இல்லை, ப்ரெஸ் மீட்லாம் அவர் கொடுக்கல. ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து டெல்லி போகிறாரு தனி விமானத்தில். வந்து என்ன அப்போ வந்து கமிஷனர் வந்து இல்லை பேர் அவர் பேர் மறந்துட்டேன். எத்தனை செக்கு தெரியுமா அப்போல்லாம் இந்த டெக்னாலஜி இல்லாத, நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூ தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஜேர்னலிஸ்ட்டை வந்து முதல்ல கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிடணும். கமிஷனர் ஆஃபீஸ் போயிருந்தா இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்து, அப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா கிடையாது, இந்து, தினமலர், தினம் தந்தி எல்லாம் இருக்கு இல்லையா, இவர்கள் எல்லோரையும் அவர்களுக்கு நன்றாக தெரிந்தவர்கள், அவங்க மட்டும்தான் வரணும். நன்றாக தெரிந்த ஒரு நிருபரும் ஒரு புகைப்படக்காரரும் வரணும். இவர் கமிஷனர் ஆஃபீஸ் போகிறோன்னே ஐஎஸ்ன்னு இருக்கும், இன்வெஸ்டிகேஷன் செக்ஷன். அவர்கள் வந்து உளவு பிரிவு. அவர் உளவு பிரிவில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி ரேங்கில் இருக்கிறவங்களோ இல்லை ஏசி ரேங்கில் இருக்கிறவங்களுக்கோ இந்த இவங்களை பூராமே தெரியும், எந்த நேரத்தில் எங்கே எல்லாமே தெரியும். அவர்களை வரவழைத்து அதுக்கு முன்னாடியே இவர்கள் புகைப்படத்தை வந்து கொடுத்து யார் யார் வர்றாங்கன்னு உறுதிப்படுத்தி இவர்களுக்கு கார்டு எப்போ கொடுத்தான்னா, ஏன்னா லீக் அவுட் ஆயிரும்ல கார்டு வந்து, இவன் இப்போ கார்டு வாங்கிட்டு போவான், நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் சாயந்தரம் எங்கேயோ டீ கடையில் வச்சுட்டான், பர்ஸு கீழே தொலைச்சிட்டான்னு வைங்க, எவனா அதை எடுத்து கூட டூப்ளிகேட் அடிச்சிருவான். அதுக்காக எப்போ தெரியுமா கார்டு கொடுப்பாங்க, கொடுத்தாங்க. அப்போ எவ்வளோ பாதுகாப்பு பாருங்க. வாஜ்பாய் வந்து ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வராருன்னா காலையில் எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு அசம்பிள் ஆயிடணும். டிஃபன் சாப்பிட கூட வெளியில் போக முடியாது. கமிஷனர் ஆஃபீஸ் போகணும், நல்ல ஒரு டிஃபன்னு ஒம்பது மணி ஆகும், எல்லாருக்கும் ஐடி கார்டு, அப்படியே வேனில் ஏற்றுவாங்க. ஏற்றி அந்த வேன் நேராக ஏர்போர்ட்டுக்கு போன உடனே காவல்துறை பாதுகாப்புலேயே இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் இங்கேயே செக் பண்ணிடுவான். அங்கே போய் என்எஸ்ஜி வேறு செக் பண்ணுவான், ஏர்போர்ட் அத்தாரிட்டி செக் பண்ணுவான், கேமராவை ரிப்போர்ட்டர்ஸை செக் பண்ணுவான். செக் பண்ணி தான் விட்டுட்டு அப்பயும் வாஜ்பாய் வந்து எங்களுக்கு பேட்டி கொடுக்கல. அவர் வந்தார், பேசினார், கையை காட்டினார், இந்த ஒரு ப நூறு அடி டிஸ்டன்ஸ் நின்றுட்டு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்ததுக்கு நன்றின்னு போயிட்டார். இதுக்கே எத்தனை பாதுகாப்பு போட்டாங்கன்னா, இத்தனைக்கும் பத்திரிக்கைக்காரன் எல்லாமே பெரிய பெரிய மீடியாவில் ஒன்று. நாடாளுமன்றத்தில்குள்ளே போய் ரெண்டு பசங்களை ஒரு கூமுட்டை எம்பி, ஏன்னா யாருன்னு தெரியாமல், இப்போ நீங்கள் போய் நம்ம தமிழ்நாடு எம்பி வந்து அது எந்த டுபாகூர் கட்சியாக கூட இருக்கட்டுமே, வாங்கிருங்க பார்ப்போம்.
நீங்கள் யார் என்ன எல்லாம் தெரிந்தால் மட்டுமே, உங்களை பற்றி பின்புலம் தெரிஞ்சால் மட்டுமே. இப்போ சட்டசபையில் போய் நம்ம பார்க்கலாம், ஒரு எம்எல்ஏட்ட போய் லெட்டர் வாங்க பார்ப்போம், சட்டசபையில் நான் பார்க்க போகிறேன்னு. நீங்கள் எதுக்கு யார் என்னன்னு அவர் என்ன தான் தெரிஞ்சாலும் பழகுனவர்களாக இருந்தால் தான், ரெண்டு பேரோட சூரிட்டி இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. இப்போ மாவட்ட செயலாளர் சொல்கிறாருன்னா மாவட்ட செயலாளர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தருக்கு வந்து சட்டப்பேரவையில் போய் வேடிக்கை பார்க்குறதுக்கு அனுமதி தரமாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? சட்டமன்றத்துக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க நம்ம எம்எல்ஏக்கள், சரியா? அப்போ நாடாளுமன்றத்துக்கு பெங்களூரில் இதில் மைசூர்காரனு வச்சு எம்பி இவன் என்ன கணக்கில் கொடுத்தான்னு தெரியணும்ல. கொடுத்து இவங்க வந்து ஷூக்குள்ளே வச்சு, சரியா, நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைய முடியாதுங்க ஷூவோட. நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே ஏர்போர்ட் அதாவது போனவங்களுக்கு பூரா தெரியும், போகாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஸ்கேனர் இருக்கும். ஸ்கேனரில் உங்களை அனைத்து பொருள், பெல்ட்டு, என்ன வாட்சு, மோதிரம் எல்லாத்தையும் கழட்டி போட்டுன்னு ஒரு ஒரு ட்ரேல போட்டு ஸ்கேனரில் போகும். எந்த மெட்டல் பார்ட்ஸுமே உடம்புல இருக்கக்கூடாது. பெல்ட்டையும் கழட்ட சொல்லிடுவான், ஷூ சாக்ஸையும் கழட்டி அதில் போட்டுடணும். அது ஸ்கேனரில் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் போனால் மெட்டல் டிடெக்டரில் பார்ப்பான். அதுக்கப்புறம் போட்டு உங்களை ஃபுல்லாகவே தடவுவான். தடவி உங்கள் பர்ஸு முதற்கொண்டு ஸ்கேனரில் தனியாக ட்ரேயில் போகும்.
ஃபிசிக்கல் செக்கப்பும் நடக்கும். அதுக்கப்புறம்
ஃபிசிக்கல் செக்கப்புக்கு வந்து ஒரு மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணது மட்டும் இல்லாமல் உடம்பு பூரா தேய்ச்சிருவான். பெண்களை ரகசிய ஒரு அறை இருக்கும் பிளாக் கலரில், அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் எல்லா ட்ரெஸ்ஸையும் எல்லாமே பார்த்துருவாங்க. பெண் போலீஸார் வந்து
ம் செக்கப்புக்கு
பார்த்துருவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் வெளியே போய் அப்புறம் அந்த ஸ்கேனர் எடுக்க முடியும். உங்கள் பேக்கில் என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே போக முடியும். இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன்லேயே அந்த நிலமை தான் இருக்குது. நாடாளுமன்றத்துக்குள்ளே ஷூவை செக் பண்ணாமல் அனுப்புனா அப்படின்னா எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு வேலையை அது பாருங்க. ஏன்னா ஏற்கனவே சர்வதேச அளவில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு டைம் வந்து ஒரு ஆப்பிரிக்கன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா லிக்விட் ஆர்டிஎக்ஸ் லிக்விட் ஆகி ஷூக்குள்ளே வச்சு கொண்டு போயிட்டாங்க. போய் ஏர்போர்ட்டுக்குள்ளே அதை இப்போ இது இப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே அதை இது பண்ண பார்த்துட்டான். அதுக்கப்புறம் வந்து அவனை வளைச்சி பிடிச்சி இது பண்ணாங்க ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஷூ எல்லாத்தையும் பிரித்து போட்டு செக் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஷூ செக்கிங் ஆரம்பிச்சது. ஒரு எட்டு எட்டு வருஷம் இருக்கும். ஏன்னா ஒரு ஆப்பிரிக்கன் ஏர்லைன்ஸில் இந்த மாதிரி ஆர்டிஎக்ஸை வந்து லிக்விட் ஃபார்மில் வந்து இப்போ ஒரு வெடி மருந்தை வந்து கொண்டு போயிட்டான். ஸோ அப்போ வந்து என்னென்னா லிக்விட் அதுக்கு அதிலிருந்து தான் என்னென்னா மினரல் வாட்டர் பாட்டில் கூட கொண்டு போக முடியாது ஏர்போர்ட்டுக்குள்ளே. வாட்டர் பாட்டில் இருந்தால் வெளியில் போட்டு தான் போகணும். உள்ளே செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் உள்ளே போய் நீங்கள் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக காசு கொடுத்து வாங்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ளைட்டில் கொடுப்பான். ஸோ ஒரு விமானத்துலேயும் சரி ஒரு ஏர்போர்ட்லேயும் இவ்வளோ செக்கிங் இருக்கும்போது ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமர், ஒரு உள்துறை அமைச்சர்லேருந்து இராணுவ அமைச்சர்லேருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சபை. நல்ல வேளை இவங்க யாருமே சபைக்கு போக மாட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. அண்ட் இப்போ நாட்டில் முக்கிய பதவியில் இருக்கிற யாருமே போகிறதில்ல. சபாநாயகர் உட்காந்துருப்பார், ஏன்னா அந்த சீட்டு காலியாக இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. எதிர்கட்சிகள் எப்பயும் போல் கத்திக்கிட்டு இருக்கும். நிர்மலா மாமி யாராவது விட்டுட்டு போயிடுவாங்க வீட்டை பார்த்துக்கன்ற மாதிரி. அவங்க கேட்குற கேள்வி யாராவது பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால ஒரு உயிர் ஆபத்து கிடையாது.
இந்த டாப்பில் பிஜேபியில் இருக்கிறவங்களாம் உயிரில் உயிர் தப்பிச்சு. ஜெய்சங்கர்லாம் நீங்கள் பார்லிமெண்ட்டில் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா மோடிஜியே பார்த்துருக்க முடியாது, நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்கலாம். அமித்ஷாஜி வந்து சில நேரத்தில் உட்காந்துருவார், சில நேரம் ம மனசு சரியில்லைன்னு அங்கே வந்து உட்காந்துருவார். ஃபுல் செஷனே உட்காந்து அப்படியே பார்த்துட்டு தான் போவார். ஆனால் அவர் சிந்தனையெல்லாம் வேறு இடத்துல இருக்கும், அப்படியே உட்காந்துருப்பார். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இல்லை ம மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போய் அந்த இதில் உட்காந்துருவாங்க, கல் படியில் உட்காந்து அப்படியே உட்காந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி மனசு சரியில்லைன்னா இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா தான் நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடிய வழக்கம் யாரும் அமித்ஷாக்கு இருக்க மாதிரி குடும்ப பிரச்சனை காரணமாகவோ இல்லை ஏதாவது ஆஃபீஸ் பிரச்சனையோ இல்லை இதாக இருந்தால் அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க சில பேர், சில அமைச்சர்கள். நிர்மலா மாமிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப சண்டை காரணமாகவோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் காரணமாகவோ அங்கே இருக்க முடியாது, அதனால் நாடாளுமன்றத்தில் வந்து உட்காந்து ஏதாவது பதில் அங்கே வந்து இவங்க இருக்க விட மாட்டாங்க. எதையாவது ஒரு கேள்வியை கேட்டு பதில் சொல்ல வச்சு கத்த விட்டு இந்த மாதிரி பண்ணிடுவாங்க வயசான காலத்தில். ஸோ இந்த மாதிரி தான் நாடாளுமன்றம். அப்படி இருக்கும்போது கூட நீங்கள் எதிர்கட்சி தலைவரில் முக்கியமான ஆள்லாம் இருக்காங்கல்ல ஆளுங்கட்சியில், இவர்கள் மீது வந்து அந்த பசங்க வந்து பொடியை தூக்கி போட்டிருக்கான் அப்படின்னா இவங்க அதை போடுறதுக்கு போல ஒரு மிளகா பொடியை தூக்கி போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, வேறு ஒன்றுமே வேணாம். மிளகா பொடியை தூக்கி சபாநாயகர் மூஞ்சியில் போட்டிருந்தான்னு என்ன ஆயிருக்கும், கண்ணு தெரியாமல் போயிருக்கும் வயசான காலத்தில். இல்லை இவங்க மூஞ்சியில் மிளகா பொடியவோ இல்லை வேறு ஏதோ, இந்த திருடைங்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. செயினாக இருக்கிறவங்களாம் டப்புன்னு கண்ணில் மிளகா பொடியை போட்டோடனே நீங்கள் மண் அள்ளி போட்டுருவாங்க. நீங்கள் தடுமாறுறதுக்குள்ளே செயினெல்லாம் எடுத்துகிட்டு பைய பிடிக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க பாம் மாதிரியே கொண்டு வந்து வீசியிருக்காங்க பாருங்கள் புகையை, மயக்க புகையை வீ வீசியிருந்தா என்ன ஆகும் என்ன? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த பசங்க வந்து செஞ்சாங்க. பட் ஆனால் அது என்ன காரணம், அவங்க என்ன இயக்கம் எதுவுமே தெரியல. அது ஒரு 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 நாட்டுடைய நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்து இப்படி பண்ணது வந்து வரலாற்றிலே நடராது. இது வந்து இந்தியாவோட இமேஜை ஒரே செகண்டில் போட்டு மண்ணில் போட்டு போச்சு. இப்போ காவல்துறை என்ன பண்ணாங்க, என்ன செக்கிங் பண்ணாங்க, சிஐஎஸ்எஃப் இருக்குது, அவ இருக்கா, துணை இராணுவ படைகள் பூரா அங்கே இருக்குது. இவர்களெல்லாம் தாண்டி எத்தனை மெட்டல் டிடெக்டரை தாண்டி ஒருத்தர் வந்து கொண்டு போயிருக்கான்னா இது வந்து என்னத்த சொல்கிறது, இதுக்கு பதிலும் சொல்ல மாட்டாங்க பாருங்க. அதுதான் பிரச்சனை, பதிலும் சொல்கிறது இல்லை. மோடிலாம் பாருங்கன்னா கூட்டத்தொடர்னு வைக்கிறதே வந்து டெய்லி. இப்போ நாடாளுமன்ற ஸ்கூல் மாதிரி கிடையாது, காலேஜ் மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நூறு நாள் சனி ஞாயிறு போச்சுன்னா மீதி வந்து அட்டண்டன்ஸில் எண்பது பர்சன்ட் இருக்கும். இப்போ மோடிக்கெல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டாங்கன்னு வைங்களேன், இருபது பர்சன்ட் கூட தேராது.
வராது.
இப்போ காலேஜெல்லாம் அதுதான் படிக்கலை, அது வேறு விஷயம். காலேஜுக்கெல்லாம் போயிருந்தாருன்னு வைங்களேன், மொத்தம் முந்நூற்றறுபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் தான் போயிருப்பார். இப்போ காலேஜ் விட்டு துரத்தி விட்டுருப்பாங்க மொதல் வருஷமே. ஸோ அதனால தான் போகலன்னு வச்சுங்களேன், போகல, சர்டிஃபிகேட் டேரெக்டாக வாங்கிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா போகிறதே இல்லைங்க. கூட்டத்தொடருக்கு ஒரு பேருக்குனாலும் வரணும்ல, ஒரு நாடாளுமன்றம்னு ஒன்று இருக்குது, கட்டணும், போய் உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு இது வேணும்ல. அது கூட துளி கூட இல்லை அவங்களுக்கு போகல, அமித்ஷாவும் போகிறதில்ல. சரி, இப்போ வந்து பதவி ஏற்பு விழாவுக்கு ஒரு சொ- சரி அதை ஒன்று தள்ளி வச்சிருக்கணும், இல்லை கூட்டத்தொடரை தள்ளி வச்சிருக்க வேண்டியதானே. இந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது,
இல்ல அவர் வரணுங்கிறதுக்காகவே நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாம் போன செஷன்ல கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்து தான் வர.
அதனால வந்தாரு.
ஆமாம்,
அதனால அன்னைக்கு அதுவும் சாயங்காலம் பேசுறதுக்காக வந்துட்டு போனாரு. அன்னைக்கு ஃபுல் டேவும் வரல அப்படிங்கிறது பார்க்கிறோம்.
அதுதான் அந்த மாதிரி இருக்குது.
இப்ப பிரதமர் அவர்கள் இதை குறித்து பேசியிருக்கிறார் அப்படின்னா நடவடிக்கை என்ன எடுப்போங்கிறது குறித்து யாரும் பேசல. அதுக்கு ரன் அதுக்கு அடுத்த நாள் அமித்ஷா அவர்கள் ஒரு தொலைக்காட்சி பேட்டிக்கு போயிட்டு அங்க சொல்றாரு, இதை நாங்க பாக்குறோம், தீவிரமா நடவடிக்கை எடுப்போங்கிறாரு. இவர் நாலு நாள் கழிச்சு ஒரு பேப்பருக்கு கொடுக்குறாரு அப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு அப்ப என்னதான் மரியாதை அவங்க கொடுப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல
நாடாளுமன்றத்துக்கு அவங்க எங்கே மரியாதை கொடுத்தாங்க?
சார்? உள் உள்ள போறப்ப கீழே விழுந்தெல்லாம் கும்பிட்டு போனாரே சார் ஜி முகமது கும்பிடு.
நாடாளுமன்ற மரியாதை அது கும்பிடு, அது சும்மா, அது வந்து ஒரு சீனுக்கு ஃபோட்டோ செஷனுக்கு வந்து வேறு வேறு ஆக்ஷன் வேணும்ல. ஒரே மாதிரியே நடந்து போயிட்டே இருக்கணுமா, விழுந்து கும்பிடணும், புரண்டு நடிக்கணும், ஏதாவது ஏதாவது ஒன்று மாற்றி பண்ணாதானே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இதில் கேண்டிட் வீடியோவில் எடுப்பாங்கல்ல கல்யாணத்துக்கு, பொண்ணை தூக்கி நிறுத்துகிற மாதிரி, தண்ணிக்குள்ளே தள்ளி விடுற மாதிரி, அந்த மாதிரி ஒரு இதுதான். ஏதாவது சொல்லியிருப்பாங்க, ஜி நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது பண்ணீங்கன்னா தான் வரணும். சரி அப்போ நான் கீழே விழுவார், விழுந்து கும்பிடுங்க. ஏதாவது இதெல்லாம் ஆக்டிங், நடிப்பு தானே, நடிப்பில் ஒரு இதுதான். இப்போ இந்த பழைய படத்தில் சிவாஜி கணேசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக போய் ஒரு தூணில் சாஞ்சிருவாங்க, சாஞ்சிட்டு அப்புறம் திருப்பி அழுவாங்க. அப்போ தான் ஒரு ஒரு டேர்ன் நீங்கள் நின்றுக்கிட்டே அழுதிங்கன்னா அது ஒரு ஆக்ஷனே இருக்காது. இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கே போய் செவுத்துல குத்துவாங்க, இப்படி வைப்பாங்க, அப்புறம் திருப்பி ஆக்ஷன். அதெல்லாம் ஒரு ப சினிமா மாதிரி தான். அது மாதிரி ஜி வந்து அங்கங்கே ஒரு ஆக்டிங் கொடுத்தா தானே ஒரு இது வரும், அதுக்காக பண்ணியிருப்பார்.
இந்த விஷயம் நடக்குது, காட்ஸ் உள்ள வரல, எம்பிக்களே போய் அவங்கள பிடிச்சி, குறிப்பா காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் தான் அந்த கையில இருக்கிறத பிடிங்கி வெளியே போட்டுறாரு. அவங்களே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல காட்ஸ் வந்திருக்கணும் இல்ல? அப்ப அவ்வளவு நேரம் ஆகுமா காட்ஸ் அங்க இருந்து வர்றதுக்குள்ள? இல்ல சுத்தி அங்க இதுல இருக்க மாட்டாங்களான்னு
அப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, பிரதமரே யாராவது கழுத்து நெரிச்சிட்டாங்க இவங்க பக்கத்தில் உள்ள எம்பியோ இல்லை அவங்க கட்சிக்காரங்களோ அதை கோவப்பட்டு சீட்டு தரல, இது தரல, எம்பி மினிஸ்டர் தரலன்னு சொல்லி பின்னாடி இருந்து பிடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்? துண்டை போட்டு இழுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ வந்து அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது நாடாளுமன்றம். இப்போ தமிழ்நாட்டு சட்டப்பேரவையெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக சபாநாயகர் அப்படின்னு ஒரு தட்டு தட்டினானா போதும், அவர்களும் காவல்துறையை சேர்ந்தவங்க தான், காவல்துறை அதிகாரிகள் தான், A C rank, D C, deputy commissioner ரேங்கில் இருக்கவங்க தான் அங்கே இருப்பாங்க. ஆனால் இந்த அந்த யூனிஃபார்ம் போட மாட்டாங்க, யூனிஃபார்ம் மட்டும் மாற்றி விட்டுட்டு அது ஸ்பெஷல் டியூட்டி அது. அதே மாதிரி நாடாளுமன்றத்துலையும் அப்படி தான் இருப்பாங்க. அடுத்த செகண்டு ஏங்க ஒரு இதில் ஒரு பிரைம் மினிஸ்டரோ இல்லை மினிஸ்டருக்கோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அடுத்த ஒரு அஞ்சு செகண்டு கூட டைம் கிடையாது. அஞ்சு செகண்டுக்குள்ளே அந்த ஆப்ரேஷனை முடிச்சிடணும். டக்கு டக்குன்னு அவனை மட்டைக்கு பிடிச்சி கீழே போட்டு இதெல்லாம் பண்ணணும். இப்போ இப்படி விட்டாங்கன்னா ஓடி விளாண்டுருக்காங்க பாருங்க. அவன் இந்த பக்கம் ஒரு ரெண்டு எம்பி துரத்தி பிடிக்க, அந்த பக்கம் துரத்தி பிடிக்க, இது பண்ணால் இப்போ பெண் எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு ஓடி இருக்காங்க. சரி பிடிக்கலாமான்னு பார்த்துருக்காங்க. ஆம்பளை பசங்களை அவனை போய் பிடிச்சி தள்ளி இள்ளி விட்டான்னா ஏதாவது கழுத்து இழுத்து சுளிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் ஒரு சிங்கு போய் மடக்கி பிடிச்சி அடித்து இறக்கியிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி நிலமையில தான் அவர்கள் இருக்காங்க. என்ன பண்ணுறது? ஜி அன்னைக்கு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், நல்ல காமெடியாக இருந்திருக்கும். அவங்க நேராக ஜிக்கு நேராக தான் குதிச்சிருப்பாங்க அந்த டேபிள் மேலே, நச்சுன்னு குதிச்சு நின்னோன்ட்டு யாரா நீங்களாம் அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். அந்த காட்சியெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். லைவில் வர்றதுனால நம்ம ஆட்கள் மீம்ஸை போட்டு கொளுத்திருப்பாங்க. அன்றைக்கி அந்த காட்சி நடக்கலை. இல்லை அமித்ஷா இருந்தால் கூட ஒரு மிரட்டலாக இருந்திருக்கும். இல்லை நிர்மலா மாமி இருந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போது டேபிளில் தொப்புன்னு குதிச்சாயின்னு வச்சுதான் நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் நம்ம அந்த காட்சியெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்காமல் இருக்குது. அதெல்லாம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஒரு நான் ஆக்ஷன் உடனே இருந்திருக்கும். இப்போ யாரும் இல்லை, யாரோ நான் காங்கிரஸ் எம்பி தானே இருந்திருக்காங்க. அந்த பக்கம் எதிர்கட்சி வரிசையில் குதிச்சிருக்காங்க இடம் தெரியாமல். அதனால தான் பிரச்சனை இருக்குது. சரி சரி, ஆனால் யாழே இருந்திருக்கான்,
இல்லை ஒரு நூறு பேரும் என்னமோ தான் இருந்தது அன்னைக்கு. இந்த பதவியேற்புலாம் பாதி பிஜேபி எம்பி எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அதை வேடிக்கை பார்க்க.
போயிட்டாங்க, ஆள் இல்லாத இடத்துல குதிச்சிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. ஃபுல் டைட்டாக அந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டாந்தாங்க பாருங்க. அந்த நேரத்தில் எவனா ரெண்டு பேரும் குதிச்சிருந்தான்னா பரபரப்பாக இருந்திருக்கும். ஸோ அப்படி நடக்கலை. ஸோ அது வரைக்கும் நல்லது. ஆனால் ஒரே நாளில் நாடு நான் கேவலப்பட்டு போயிடுச்சு சர்வதேச அளவில். இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்குள்ளே அப்போ இந்த துப்பாக்கியெல்லாம் அப்போ நீங்கள் இந்த பத்தாவது ஆண்டு நினைவு கொண்டாடினாங்க பாருங்களேன். அப்போ வந்து துப்பாக்கியோடு இறங்கி அடித்தாங்க. அடித்து நிறைய நம்மளுடைய வீரர்கள்லாம் இறந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் உள்ளே வந்து சரமாரியாக சுட்டுருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. என்ன நோக்கி போகுதுன்னு தெரில.
பார்ப்போம் சார். அந்த விஷயம் பாராளுமன்றம் தொடர்பான விஷயங்கள் இதை எப்படி கையாள போறாங்க, மக்கள்கிட்ட அது சரியான முறையில் கடத்தப்படுகிறதா, எதிர்கட்சிகள் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.